ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சந்திரா எப்படா சாமுண்டீஸ்வரி வருவா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்ததும் வராததுமா எப்படியாவது இதுங்க பண்ண கொடுமையெல்லாம் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சந்திரா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி கரெக்டாக வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரா கேட்குறாங்க, நல்ல வேலைக்கா நீ வந்துட்டியா, நீ இல்லாத நேரம் இங்கே என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, சந்திரா எனக்கு ரொம்பவே பசிக்குது, அப்புறமேட்டுக்கா பேசலாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே சந்திராக்கு பயங்கர கோவம் வருது. என்ன பசிக்குதானா, இங்கே எவ்வளோ வேதனையில இருக்கேன், என்னை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம போறியா அப்படிங்கிற மாதிரி சந்திரா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சந்திராவை கூப்பிடுறாங்க, வா சந்திரா சாப்பிட அப்படின்ற மாதிரி கூப்பிட. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, எனக்கு பசிக்கலக்கா வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இது கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஏன் சந்திரா இப்படி சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுக்கா, எனக்கு உடம்பு முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, என்னாச்சு சந்திரா, நல்லா தானே இருந்தேன் நான் போகும்போது, இப்போ என்னாச்சு உடம்புக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க. அப்போ சந்திரா எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. உன் வீட்டு மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை அந்த ஆசிரமத்தை பெருக்க விட்டுட்டாங்க, ஆசிரமத்துக்கு முறவாசம் பண்ணினதுல எனக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சந்திரா சொல்ல. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றா சந்திரா அப்படிங்கிற மாதிரி கேட்க. அப்போ மயில் சொல்றாங்க, ஆமாத்த அவங்க கார்த்திகிட்ட சவால் விட்டாங்க, நீ எப்படி அந்த ஆசிரமத்தை திறக்க போற நானும் பாத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவால்ல தோத்துட்டாங்க, அதனால அவங்க அந்த முறவாசம் செய்ய வேண்டிய நிலைமை வந்துடுச்சு, அதுக்கு என்னத்த பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி மயில் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றது, சின்னத்தைக்கு அங்க முறவாசம் செஞ்சு செஞ்சு கை கால்லாம் வலிக்குது போல அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சந்திராவுக்கு செம்ம கோவம் வருது. அப்போ சந்திரா வந்து மயிலை கேட்குறாங்க, பொண்டாட்டிக்கு ஒரு வேளை சோறு போட உனக்கு வக்கில்ல, ஒரு ஆம்பளையா நாலு காசு சம்பாதிக்காத நீ என்னைய பத்தி நீ பேசிக்கிட்டு இருக்கியா, வெட்டி சோறு சாப்பிட்டுட்டு இருக்க உனக்கெல்லாம் என்னடா என்னை பத்தி பேச தகுதி இருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்திரா பயங்கரமா மயிலை கேள்வி கேட்குறாங்க. மயில் ஒரு வாய் சாப்பாடு வாயில எடுத்து வச்சோன்னே அவங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. ரேவதி, ரோகிணி, ராஜராஜன் எல்லாருமே சந்திராவை ஒரு பார்வை பார்க்குறாங்க. என்ன சித்தி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சாப்பிட உட்காரும் போது இப்படி எல்லாமா பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி ரேவதி கேட்க. இதை கேட்ட சந்திரா சொல்றாங்க, ஆமாண்டி இவ்வளோ நேரம் என்னைய அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருந்தான், அப்பெல்லாம் அதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே வரல, உடனே நான் இவனை தண்டச்சோறுன்னு சொன்னோன்னே எல்லாருமே என்கிட்ட வரைஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி சந்திரா ரேவதி கிட்டையும் ரோகிணி கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ராஜராஜனுக்கு செம்ம கோவம் வருது. சந்திரா நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, சாப்பிட உட்கார்ந்த மாப்பிள்ளைய இப்படி எல்லாமா பேசிக்கிட்டு இருப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, ஆமா நான் உண்மையை தானே சொல்றேன், அவன் தண்டமா தானே இங்க உட்கார்ந்துட்டு இருக்கான், அவனால இந்த வீட்டுக்கு என்ன யூஸ் இருக்கு, பொண்டாட்டிக்கு ஏதாவது ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியுமா அவனால, என்ன தேவைனாலும் அக்கா கிட்ட தானே அவன் கையேந்தி நிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரிக்கு செம்ம கோவம் வருது. சந்திரா கொஞ்சம் வாய் மூடிட்டு அமைதியா இருக்கியா, சாப்பிட உட்கார்ற நேரத்துல இப்படிதான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பியா, நீ பேசுறது ரொம்ப தப்பு, நம்ம தானே ரோகிணிக்கு வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மயில ரோகிணிக்கு கட்டி வச்சோம், இதுக்கப்புறம் எதுக்கு நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, நீ என்ன வேணாலும் சொல்லுக்கா, நான் சொன்னது உண்மை தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. சந்திரா நீ பேசுனது ரொம்ப தப்பு, நீ ஒழுங்கா மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்ல.
அந்த இடத்துல இருந்து நம்ம மயில் சாப்பிடாம எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்போ ரோகிணி ரேவதி ரெண்டு பேருமே மயில் கிட்ட சொல்றாங்க, அவங்க பேசுனதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, அவங்கள பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, நீங்க சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே மயில் வந்து எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ சந்திரா சொல்றாங்க, ஆமா ரோஷம் மட்டும் இதுல வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்டதுமே ரோகிணிக்கு சமக்கமும் வருது. அப்போ சந்திராவை செம்மையா திட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தான் புருஷன் கூட வாழ்றதுக்கு வக்கு இல்லாம இங்க இருக்கீங்க, நாங்க உங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கோமா, நீங்க எதுக்காக என் புருஷனை இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி செம்மையா நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்குறாங்க சந்திராவை. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருங்க, இந்த பிரச்சனையை இதோட விடுங்க, எல்லாரும் கிளம்பி போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ ரேவதி ரோகிணி ரெண்டு பேருமே போயிட்டு மயில் கிட்ட போய் பேசுறாங்க. இங்க பாருங்க, அவங்கள பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவங்க நம்ம சந்தோஷமா இருந்தாலே அவங்களுக்கு பிடிக்காது, நீங்க அவங்கள முறவாசம் செய்ய விட்டுட்டீங்க அப்படின்ற கோவத்துல தான் அவங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, எதையும் நீங்க பெருசா மனசுல வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட மயில் சொல்றாங்க, அவங்க என்னதான் கோவத்துல சொல்லியிருந்தாலும் அவங்க சொன்ன வார்த்தைகள் ஒன்று ஒன்று உண்மைதானே ரோகிணி, இவ்வளோ நாளா நான் இந்த வீட்டில் இருக்கேன், ஆனா உனக்கு நான் ஏதாவது சம்பாரிச்சு வாங்கி கொடுத்துருக்கேனா, அது மட்டும் இல்லாம என்ன தேவைனாலும் அத்தை கிட்ட தானே நான் போய் கையேந்திட்டு நிக்கிறேன், என்னோட தகுதியை நினைக்கும் போது எனக்கே அசிங்கமாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி மயில் வந்து ரொம்பவே சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரேவதி வந்து ரொம்பவே மனசடைஞ்சு போயிடுறாங்க. மாமா நீங்க இப்படிலாம் ஃபீல் பண்ணி பேசுறதே எங்களால் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட மயில் வாகனம் சொல்றாங்க, என்னை கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி மயில் வந்து தனியா போயிடுறாங்க. அப்போ ரோகிணி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, பாத்தியா ரேவதி, சித்தி எப்படியெல்லாம் எங்களை அசிங்கப்படுத்துறாங்க, இதுக்கு மேல நாங்க இந்த வீட்டுல இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரோகிணி சொல்ல இதை கேட்ட ரேவதி சொல்றாங்க, நீங்க பாருக்கா, அவங்க பேசுனதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, கார்த்தி வரட்டும், இந்த பிரச்சனையை அவங்க கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கார்த்திக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்ததுமே இங்க நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே கார்த்தி கிட்ட எடுத்து ரேவதி ரோகிணி ரெண்டு பேருமே சொல்றாங்க. அப்போ நம்ம ரோகிணி கார்த்தி கிட்ட சொல்றாங்க, இவ்வளவு நாளா வீட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கு, ஆனா அதை எதையுமே அவர் பெருசா எடுத்துக்கிட்டதே கிடையாது, ஆனா சின்னத்தை வெட்டி சோறு சாப்பிட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கேவலமா என் புருஷனை கேட்டதுமே அவர் யாரு கூடயுமே பேசாம தனியா போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோகிணி கார்த்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி வந்து மயில் கிட்ட போய் பேசுறதுக்காக போறாங்க. இங்க பாருங்க மயில், நீங்க எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதான் உங்களுக்கு தான் சின்னத்தை பத்தி தெரியும்ல, அவங்களுக்கு நம்மலாம் சந்தோஷமா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது, அவங்க ஏதோ காண்டில் உங்களை அப்படியெல்லாம் பேசிட்டாங்க, இதுக்கப்புறம் பாருங்க அவங்க உங்களை எதுவுமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு உங்களை நான் ஒரு உயரத்துக்கு கூட்டிட்டு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட மயில் சொல்றாங்க, அப்படி என்ன கார்த்தி பண்ண போற அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நீங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மயில் வாகனத்தை அவங்களோட ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போனதுமே மயில் வாகனமும் ஆஃபீஸை பார்த்துட்டு அப்படியே வாய் அடைச்சு போயிடுறாங்க. என்னாச்சு கார்த்தி, என்ன எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மயிலை ரொம்பவே சந்தோஷப்படுத்துறாங்க. அப்போ மயிலுக்கு அவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு போஸ்டிங்கை கார்த்தி கொடுத்துட்றாங்க.
இதை பார்த்ததுமே நம்ம மயில் சந்தோஷத்துல கண் கலங்கி கார்த்தி கையை பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. சகல, எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது உதவுறதுக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு கிடைச்சிருக்க போஸ்டிங்கை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என் படிப்புக்கு மீறின போஸ்டிங்காக இருந்தாலும் கண்டிப்பாக என்னோட எஃபெக்டை போட்டு நான் யாருன்றதை காட்டுவேன், அந்த சின்னத்தை மூஞ்சில கறி அள்ளி பூசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சகலை, நான் உங்களை சகலையாக பார்க்கல, என்னோட அண்ணனாக தான் பார்த்துட்ருக்கேன். ஆனந்த் அருண் ரெண்டு பேருமே எனக்கு எப்படி அண்ணனோ அதே மாதிரி தான் நீங்களும். நீங்கள் இனிமேட்டு யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. உங்களை யார் அசிங்கப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் யாருன்றதை நிரூபிங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி மயில் கிட்ட சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்து மயிலோட கெட்டப்பெல்லாம் மாற்றிடுறாங்க. இதோட நீங்கள் வீட்டுக்கு வாங்க, அப்புறம் சின்னத்தை மூஞ்சில பாருங்க ஈ ஆடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மயிலும் சந்தோஷமாக கோட் ஷூட்டெல்லாம் போட்டுட்டு கார்த்தி கூட போகிறாங்க. அப்போது கார்ல இருந்து நம்ம மயில் வந்து கோட் ஷூட்டெல்லாம் போட்டு இறங்குறத பார்த்து ரோகிணி ரேவதி அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்போது ரேவதி வந்து ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியாக்கா கார்த்தி கூட போனாருல, அதனால தான் அவர் திரும்பி வரும்போது இவ்வளோ கெத்தா வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சந்திரகலா வந்து ஓடி வந்து பார்க்குறாங்க. அப்போ மயிலை பார்த்ததுமே அப்படியே வாய் அடைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ சந்திரா மனசுல நினைக்கிறாங்க, இதுக்காக தான் இவன் கூட்டிட்டு போனானா, நான் கூட சரி ஏதோ சமாதானப்படுத்த கூட்டிட்டு போறான்னு பார்த்தா என்ன கோட் ஷூட்டெல்லாம் போட்டு கூட்டிட்டு வந்திருக்கான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தை நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம கார்த்தி வந்து மயில் கையை பிடிச்சி கூட்டிட்டு வராங்க. இனிமேட்டு இவர் எங்க கம்பெனியோட மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போஸ்டிங்கை கொடுக்குறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சந்திராக்கு அப்படியே தலை சுத்தே வந்துருச்சுன்னு சொல்லலாம். அப்போ நம்ம கார்த்தி வந்து சந்திரா முன்னாடி சொல்றாங்க, இனிமேட்டு மயில் வாகனத்தை யாருமே தண்டச்சோறுன்னு சொல்ல முடியாது, அவருக்கு இருக்கிற திறமைக்கு கண்டிப்பா அவர் எங்கேயோ போகக்கூடிய ஆளு அப்படிங்கிற மாதிரி நம்ம மயிலோட பெருமையை பத்தி நம்ம சந்திரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திராக்கு மனசுல குமுறல் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. என்னது இவன் எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இப்படியெல்லாம் பண்ணி அக்கா மனசுல இடம் பிடிச்சிருவானோ இவன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னொரு சைடு சாமுண்டீஸ்வரி இதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷம் தான் பட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மயில் வாகனம் வந்து சந்திரா கிட்ட சொல்றாங்க, எந்த வாயால சின்னத்தை நீங்க என்னைய தண்டச்சோறுன்னு சொன்னீங்களோ அதே வாயால பாருங்க என்னைய பத்தி நீங்க எப்படியெல்லாம் பேச போறீங்கன்னு அப்படிங்கிற மாதிரி நம்ம மயில் வந்து நம்ம சந்திரா முன்னாடி அப்படியே மாசம் கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு செம்ம கெத்தா பேசிட்டு போறாங்க. நம்ம ரோகிணி, ரேவதி, ராஜராஜன் இவங்க எல்லாருமே மயில் வாகனத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ ராஜராஜன் கார்த்திகிட்ட ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை, எங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நீங்கள் வந்து உதவிக்கிட்டே தான் இருக்கீங்க, ஆனால் உங்களை பற்றி சாமுண்டீஸ்வரி என்னைக்கு புரிஞ்சுக்க போகிறான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, மாமா நான் இன்னும் அத்தை மனசில் இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணலை, நான் ஏற்கனவே மயிலுக்கு இந்த மாதிரி ஒரு போஸ்டிங் கொடுக்கணும்னு யோசிச்சு வச்சுருந்தேன், ஆனால் அதுக்கான நேரம் இப்போ தான் அமைஞ்சிருக்கு. இனிமேட்டு அவரை யாரும் எதுவும் பேச முடியாது, இனிமேட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி ராஜராஜன் கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம மயிலுக்கு அப்படியே கண்ணெலாம் கலங்கி கண்ணீரே வந்துருச்சுன்னு சொல்லலாம். அப்போ நம்ம ரோகிணி கிட்ட மயில் சொல்கிறாங்க, ரோகிணி, நான் இப்போ இந்த போஸ்டிங்கில் இருக்கேன்னா அதுக்கு காரணம் கார்த்தி தான். கார்த்தி மட்டும் இல்லைனா இந்நேரம் என் நிலமை என்ன இருக்குன்னே தெரியாது. நான் கூட மனசு உடஞ்சி போயிட்டேன். ஒருவேளை நம்ம தண்டச்சோரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே பல கேள்விகள் உருவாச்சு. ஆனால் இதை எல்லாத்தையுமே நம்ம கார்த்தி ஒரு செகண்டில் மாற்றி காமிச்சிட்டோம் பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம மயில் வந்து கார்த்தி பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு தான் இருக்காங்க. என்னதான் நம்ம கார்த்தி இந்த குடும்பத்துக்கு நல்லது செஞ்சாலும் சாமுண்டீஸ்வரி கார்த்தியை மருமகனாக ஏற்றுக்க போகிறதே கிடையாது. அவங்களுக்கு என்னைக்கு அவங்க அம்மாவோட சாவுக்கு காரணம் கார்த்தியோட ஃபேமிலி கிடையாது அப்படிங்கிற உண்மை தெரிய வருதோ அப்போ தான் சாமுண்டீஸ்வரியோட மனசு மாறும். இனிமேட்டு சந்திரா வந்து நம்ம மயில் கிட்ட நெருங்கவே முடியாது. நம்ம சந்திரா எப்போவுமே இவங்க கிட்ட எல்லாம் மொக்க வாங்கிட்டே தான் இருப்பாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.